ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா இது வந்துட்டு நம்மளுக்கு ஃபுல் எபிசோடில் காட்டவே இல்லை, 24/7 லைவில் வந்துச்சு. என்னென்னா நம்ம மேடம் மாயா மேடம் ரொம்ப ஏழ்மையான ஒரு மேடம் இல்லையா? அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸை நீங்கள் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிருக்கலாம், விதவிதமாக போடுற செருப்புலேருந்து கண்டுபிடிச்சிருக்கலாம் அவங்க எவ்வளோ பரம ஏழை அப்படின்ற விஷயங்கள். சரிங்களா? அவங்க வந்துட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, bigboss என் வீட்டு ஹாலில் ஏசி மாட்டுறதுக்கு உண்டான வேலையை பார்க்க சொல்லுங்கள் ப்ளீஸ், because என் வீட்டில் ஃபேனே இல்லை. எப்படி அவங்க வீட்டில் வந்து ஃபேனே இல்லையா, அதனால் வந்துட்டு அர்ஜென்ட்டாக அங்கே வந்து ஏசியை மாட்ட சொல்லுங்கள், மற்றதை நான் வெளியே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க அக்கா கையில் வந்து ஒரு பென்ஸு காரே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, படங்கள் நடிச்சிருக்காங்க, சரிங்களா, அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்கன்ற விஷயங்கள் தெரியும். மாயா ஸ்குவாடு மாயா கேங்குன்னு பிஆருக்கு செலவு பண்ண முடியுது. ஆனால் வீட்டில் ஒரு ஃபேன் கூட இல்லையாங்க. பார்த்துக்குங்க மக்களே, எவ்வளோ ஏழையாக இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. ஆனால் இதை வந்து நம்ம ஆளுங்க தான் விட்டுருவாங்களா? இவங்க சொன்ன விஷயங்களை அழகாக வந்து டீகோட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எனக்கு வந்து ஃபேன் பேஸ் ரொம்ப கம்மியாக, அதாவது ஃபேன்ஸோட ஓட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் அந்த ஏசியை வாங்க சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு என்னமோ போட்டிருந்தாங்களே, ஆஃப்டர் கேர். ஸோ நான் வந்துட்டு வெளியில் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஃபேன் இல்லை, அந்த ஃபேனுக்கு உண்டான விஷயங்களை பாருங்கள், ஏசியை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வந்துட்டு ஒரு குறிப்பாக பிஆர் டீமுக்கு வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சொன்ன விஷயத்துக்கும் நேற்று Poornima கிட்ட நைட் வந்து அவங்க பேசின விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கனெக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா சம மாதம் இருக்கும். என்னென்னா, நேற்று Poornima கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பொட்டி எடுக்கலைன்னா நான் எடுத்துருவேன், சப்போஸ் நீங்கள் பொட்டி எடுத்துட்டா நான் வந்துட்டு ரன்னராக வர்றதுக்கு புஷ் பண்ணுவேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த புஷ்ஷு தான் இப்போ நடக்குது. ஸோ இவங்க யாருக்கும் வந்து இன்டெரக்டாகவோ டைரெக்டாகவோ வந்துட்டு ஒரு மெசேஜை வந்து பாஸ் பண்ணுறாங்க, புஷ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இவ்வளவு கேவலமாக நீங்கள் அந்த ரன்னரோ வின்னரோ வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை இவங்க நிறைய பேருக்கு சொன்னாங்க. குறிப்பாக அர்ச்சனாவுக்கு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம விஷ்ணுக்கு சொல்லியிருக்காங்க, Pradeep க்கு சொல்லியிருக்காங்க. என்னத்தோ சொல்கிறது, லாஸ்ட்டாக சரவண விக்ரமுக்கு சொன்னாங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.